இப்போ இந்த கல்வியை நல்லா படிக்கலாம்.
எல்லாரும் தொண்ணூற்றஞ்சுக்கு மேலே மார்க்ஸ் எடுக்கிறாங்க.
தோல்வி மட்டும் அல்ல, இது வந்து
ஒழுங்கமைத்து தந்த வெளிநாட்டு மாமாவுக்கு நன்றியை கூறிக்கொள்கிறோம்.
கூரைக்கான சீட்டினை அன்பளிப்பு செய்த
மகிழ்ச்சிகரமாக காணப்படுகிறது. அவர்களுக்கும் அவர்கள் குடும்பம் சார்ந்தவர்களுக்கும்.
இந்த இடத்துல மண்ணாக இருக்குது, அதான் காலெல்லாம் கிட காலெல்லாம் ஊற்றி ஆகுது.
கீழே நிலம்.
சந்தோஷமாக இருக்குது. அஹ் அன்றைக்கு இருந்த கவலையிலேருந்து இன்றைக்கு நாங்கள் சந்தோஷமாக இருந்திருக்கிறோம்.
கிடுவோட கிடந்தால் அதை கிடு எல்லாத்தையும் கொளுத்தி போட்டாங்க.
வணக்கம் உறவுகளே, இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னு சொன்னால் கோணாவிலுக்கு வந்திருக்கிறோம். கோணாவில பார்த்தீங்கன்னு சொன்னால் போன கிழமை நாங்கள் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம், ஒரு கல்வி நிலையம் எரிக்கப்பட்டதாக. ஸோ உடனே நாங்கள் அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருந்தோம். ஸோ நிறைய பேர் அதுக்கு வருத்தம் தெரிவிச்சிருந்தீங்க. இந்த வீடியோ பார்த்த அந்த ஒருத்தர் இந்த டியூட்டரிக்காக வேண்டி உதவி செய்யணும் என்று முன் வந்திருந்தார். இந்த டியூட்டரி எப்படி நிர்மாணிக்கப்பட்டு மீண்டும் புனர் நிர்மாணம் செய்யப்பட்டு எப்படி புத்தாக்கம் அளிக்குது, எப்படி மாணவர்கள்லாம் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க, பெற்றோர்கள் ஆசிரியர்கள்லாம் அன்றைக்கு எப்படி கவலைப்பட்டு கதைச்சாங்களோ ஸோ இன்றைக்கு எப்படி இருக்கிறாங்கிறத தான் நாங்கள் போய் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே தொடர்ந்து போகலாம். அந்த கல்வி நிலையத்தினுடைய போட்டை எடுத்து காட்டுறேன். ஓகே, ஸோ அந்த ஓகே இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அந்த கல்வி நிலையத்தின் இதை பா பார்க்க போகிறோம். ஓகே பாருங்கோ, அன்றைக்கு வரும்போது அட கடவுளே, இதுதான் அந்த தீக்கிரையாக்கப்பட்ட கல்வி நிலையம். முற்று முழுதாக சாம்பலாகி இருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். கொட்டில் மேல் பக்கம் எல்லாமே முழுமையாக சேதமடைஞ்சிருச்சு. கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்ட போய் பார்ப்போம். இன்றைக்கு எப்படி புது பொலிவுடன் காணப்படுதுன்னு சந்தோஷமாக பார்க்கலாம். வாங்க உள்ளே போய் பார்ப்போம். உள்ளே வந்துட்டோம், போய்கிட்ட போய் பார்க்கலாம். எல்லா பேரண்ட்ஸும் இருக்கிறாங்க, பிள்ளைகளும் இருக்கிறாங்க, சேராக்களும் இந்த இடத்துல இருக்கிறாங்க. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஓகே, கிட்ட போய் பார்ப்போம். உண்மையிலே அன்றைய நிலைமையை முதல்ல நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ பார்க்கும்போது எவ்வளோ புத்தாக்கமாக இருக்குதுன்னு சொல்லி நீங்கள் பார்க்கலாம். அன்றைக்கு ஓலை கொட்டிலாக இருந்தது, இன்றைக்கு சீட்டுகள் போட்டு புனர் நிர்மாணம் செய்யப்பட்டிருக்குது. வாங்க பார்ப்போம்.
ஓகே.
மேற்பகுதி கூரைக்கான சீட்டினை அன்பளிப்பு செய்த ஒரு நல்லுள்ளம் கொண்டவர் பெல்ஜியம் நாட்டில் வசிக்கிற சயந்தன் அவர்கள். அவர்களுடைய ஒத்துழைப்போடு தான் இந்த மேலே இருக்கிற சீட் பொருத்தப்பட்டுள்ளது. அதை எங்களுக்கு அந்த அன்பளிப்பை வந்து அந்த நிதி அன்பளிப்பை செய்ததுக்கு காரணமாக இருந்தது இந்த துயர் சம்பவம் நடைபெற்றதை வந்து உடனடியாக யூடியூப் சேனல், அதாவது தன்னுடைய யூடியூப் சேனலுக்களால் வந்து அதை வெளி உலகத்துக்கு கொண்டு வந்திருந்தார். அந்த தகவலை பார்த்த ஒரு நல்லுள்ளம் கொண்டவர் தான் இந்த மேற்பகுதியில் இருக்கிற கூரைக்கான உதவியினை செய்திருந்தார். அந்த உதவி கிடைப்பதற்கு சதீசன்னை ஊடாக வந்து இவர் எங்களுக்கு அறிமுகமாயிருந்தார். இவர் ஒரு கற்பிக்கின்ற ஆசிரியர் என்ற வகையில் அவர் கல்வி சார்ந்த செயற்பாடுகள் நன்கு அறிந்தவர். அதை அடிப்படையாக வைத்துக் கொண்டுதான் இந்த கல்வி நிலையத்துக்கான இந்த உதவியினை செய்வதற்கு எங்களுக்கு அந்த உதவியை பெற்றுத் தருவதற்கு உதவியாக அமைந்திருந்தார் என்பதனை இவ்விடத்தில் பதிவு செய்து கொள்கிறேன். உங்களுடன் ஒரு சில வார்த்தைகளை அவரையும் கதைக்குமாறு மிகவும் அன்புடன் அழைத்து நிற்கிறேன்.
கல்வி நிலைய நிர்வாகி அவர்களுக்கும் கூடியிருக்கும் பெற்றோர் அவர்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பதினேழாம் தேதி காலையில் நான் வகுப்படுத்திக் கொண்டிருந்தேன். அந்த நேரம் சதீசன் என்ற கோல் வந்தது. ஸோ என்ன விஷயம் என்று கேட்டபோது இப்போ சொன்னார், கோணாவில் இப்படி ஒரு டியூஷன் எரிச்சு போட்டாங்க, ஸோ இதை ஒரு யூடியூப்பில் எடுத்து போடணும் என்று. சரி என்று நானும் உடனே வந்து அதை யூடியூப் காணொலியாக எடுத்து போட்டிருந்தேன். நிறைய பேர் அதுக்கு வருத்தம் தெரிவிச்சிருந்தாங்க, நிறைய விஷயங்கள் இது தொடர்பாக கதைச்சிருந்தாங்க கமெண்டில். ஸோ அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் பெல்ஜியத்திலிருந்து சயந்தன் என்பவர் எங்களோட இணைந்து இங்கு நடந்த விடயங்களை அறிந்து கொண்டார். பிறகு தான் இந்த டியூட்டரின் நிர்மாணிப்பு பணிக்காக ஒரு லட்சம் காசு தருவதாக சொல்லியிருந்தார். ஸோ அந்த காசை உடனே அவர் பேங்க் போட்ட பிறகு நான் சேரோட கதைச்சி உடனே அவருக்கு அறி கொடுத்திருந்தேன். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் கல்வியக நிர்வாகி மிக விரைவாக செயற்பட்டு ஜனாதிபதி தேர்தல் நடந்தது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊரடங்கு சட்டம் போட்டிருந்தாங்க. இதற்கு மத்தியில் விரைவாக இந்த டியூட்டரியை நிர்மாணிக்க நிர்மாணம் செய்து மீண்டும் பிள்ளைகளின் கல்வி நடவடிக்கை விரைவாக நடைபெறுவதற்கு உதவி செய்த சயந்தன் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எங்களோட பிரச்சனையை நாங்கள் சொல்லாமல் வேறு யாரும் சொல்ல மாட்டோம், நாங்கள் சொல்லணும். நான் அந்த டைமில் முதலாவது யூடியூப் சேனல் வந்து கதைக்க வழிக்கிடைக்க நான் பேட்டி கொடுக்குற ஐடியாவோட இருக்கே இல்லை, எனக்கு மைண்ட் செட் விட இல்லை. இருந்தாலும் பிள்ளையெல்லாம் கதைக்கிற பொறுப்பாக இருக்கிற நான் கதைக்காமல் இருக்கலான்றக்காக அந்த யூடியூப்பில் அந்த அந்த டைமில் அந்த பேட்டியை நான் கொடுத்துருந்தேன். என்னத்துக்காகன்னு சொல்லி சொன்னால், நாங்கள் எங்களை வெளியில் கொண்டு போகிறதுக்காக இல்லை, உண்மையாக நடந்த பிரச்சனை வெளியில் கொண்டு அவர் இந்த help ஐ வந்து செய்கிறதுக்கு இப்படி ஒரு ஆள் முன் வந்திருக்கிறான்னு சொல்ல நான் ஓகே என்ன மாதிரி ரெண்டு சொன்னார். நீங்கள் நீங்களை வந்து உங்களை தலைமுறையில் ஆறோ ஆறாவது ஒரு ஆளை விடியலையும் படித்தா சைன் பண்ணுங்க, இல்லாட்டி சைன் பண்ண வேண்டாம். அது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம், நான் கணக்கா சொல்ல
அனைவருக்கும் வணக்கம். இந்த டியூஷன் சென்டரை ஒ- ஒழுங்கமைத்து தந்த வெளிநாட்டு மாமாவுக்கு நன்றியை கூறிக்கொள்கிறோம். இ- இந்த டியூஷன் முதல்ல ஓலை குடிலாக தான் இருந்தது. எரிச்சதும் சொட்டு நல்லதான் தான் இருக்கும்ன்ட்டு நான் நினைக்கிறேன். ம் இப்போ கொஞ்சம் வடிவாக இருக்குது.
சொல்லுங்க. ம்
அதோட இனி ஃபோக்கஸ் லைட்டெல்லாம் கொழுவுறது எப்படி இருக்குன்னா எனக்கு தெரியல.
போட்டால் இன்னும் நல்லா இருக்கும் என்ன?
ம்
ம் இப்போ
சிசிடிவி கேமரா போட்டுறது போட்டுனா நல்லன்னு நான் நினைக்கிறேன்.
இனி யாரும் வந்தாலும் கண்டுபிடிச்சிடலாம் என்ன?
ம் அதுதான் இங்கே இரவு வகுப்புகள்லாம்
ம் இப்போ இப்போ எப்படி இப்போ இன்றைக்கு தான் வந்து பார்த்தீங்களா? பா ஆ செய்யும் போதே வந்து பார்த்துட்டீங்க?
இல்லை. ம், நான் நான் எப்பயோ பார்த்துட்டேன்.
செய்யும் போதே பார்த்துட்டீங்களா?
செய்யும் போது பார்க்கல, ஃபோனில் பார்த்துட்டேன்.
இல்லை இல்லை, இந்த
ஃபோட்டோ போட்டாங்க.
இல்லை இல்லை அவர் சொல்றது இந்த
இந்த கொட்டில் கொட்டில் செய்தது இன்றைக்கு தான் வந்து பார்த்தீங்களா?
ம்
எப்படி இருந்த பார்த்த உடனே?
சூப்பராக இருந்தது.
ம் இப்போ படிக்கணும்னு ஆசை கூட வருதா?
ம்
கூட படிக்கணும்னு ஆசை வருதா?
ம் முதல்ல இருந்ததை விட இப்போ நல்லா இருக்கு.
ம்
இப்போ இந்த கல்வியை அஹ், சு- ஸ்- நல்லா படிக்கலாம் முதல்ல விட.
நல்லா படிக்கலாம். ம் ஓகே. வேற என்ன இந்த இடத்துல இருந்தால் நல்லதுன்னு நினைக்கிறீங்க?
ம், இந்த இடத்துல மண்ணாக இருக்குது.
ஆ கீழே நிலம்.
அதான் காலெல்லாம் கிட காலெல்லாம் ஊற்றி ஆகுது.
ம் அது ஒரு பிரச்சனையாக தான் இருக்கேனே.
ம் அதுக்கு ந- நிலத்தை இழுத்து விட்டா நல்லதுண்டு நான் நினைக்கிறேன்.
ம் சரி, நிலத்தை இழுத்து விடாட்டா நல்லா இருக்கும் என்ன?
ம்
ம் வேற என்ன எதிர்பார்க்குறீங்க?
வேறு பெருசாக ஒன்றும் நான் எதிர்பார்க்கல.
ம் நல்லா படிக்கணும்.
ம்
நல்லா படித்து குழந்தை இப்போ எத்தனையாம் ஆண்டு நீங்கள்?
ஆ மூன்றாம் ஆண்டு.
மூன்றாம் ஆண்டு. இப்போ கோணாவில்ல மூன்றாம் ஆண்டு படித்த நீங்கள் ஸ்காலர்ஷிப்பில் நல்லா ஸ்கோர் பண்ணி காட்டணும் என்ன?
ஓகே.
அப்போ தானே சாருக்கும் நல்ல ஒரு
என்ன ஐடியா இருக்குன்னு சொல்லுங்க. ஸ்காலர்ஷிப்ல என்ன ஐடியா இருக்குன்னு சொல்லணும்.
ம்
ம்
ந- நான் நூற்றி எண்பதுக்கு மேலே தான் எடுக்கணுன்ட்டு எனக்கு ஆசை.
எடுக்கணுங்கிறது தான் உங்களோட ம் ம்
அதோட டாக்டராக தான் நான் வருவேன் வளர்ந்தோன்னே.
ம் உங்களோட ஆ அம்பிஷன் வந்து டாக்டர் தான்.
ம்
ஓகே. சார் எப்படி உங்களுக்கு எப்படி படிப்பிக்கிறார்?
ம் நல்லா படிப்பிக்கிறேன்.
நல்லா படிப்பிக்கிறார். ம் வேறு யார் கதை? உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வேறு யார் கதைக்க சொல்லுங்கள். நீங்களே மைக்கை கொடுங்க.
இவா தான் வடிவா கேட்பா.
ஆ எப்படி இருக்குது இப்போ கொட்டில்?
கொட்டில் நல்லா இருக்கு.
ம்
இந்த டியூஷன் சென்டருக்கு நாங்கள் இந்த டியூஷன் சென்டரில் படிக்க வலிக்கிட்டோன்னா நாங்கள் ஒவ்வொரு தவணைக்கும் முதலாம் பிள்ளை அல்லது ரெண்டாம் பிள்ளை கீழே வந்ததில்லை. எல்லாரும் தொண்ணூற்றஞ்சுக்கு மேலே மார்க்ஸ் எடுக்கிறாங்க. ஒருத்தரும் எண்பதுக்குள்ளே எடுக்கிறது எடுக்கிறது அது கொஞ்சம் கீழ் கீழ் இருக்கிறார்கள் மட்டும் எடுக்கிறது. அவையிலும் இப்போ மேல்வார்த்து காரணம் இந்த டியூஷன் சென்டர். புலமை கல்வி நிலையத்தில் மாணவர்கள் கல்வி கற்கின்றார்கள். அதிலும் சிலர் சிலர் வந்து இடர்பாடுகள் உள்ளார். ஆனாலும் அதை கல்வி நிலைய ஆசிரியர்கள் மேல்படுத்து மேல்படுத்துகின்றார்கள். அவர்கள் எழுத்து பிரச்சனையாக்கள் எல்லாருக்கும் எழுத்துக்களை பழக்குகின்றனர். அத்துடன் உருப் உருப்பமைய எழுத சொல்லிக் கொடுக்கின்றனர். உறுப்பு உருப்பமைய உறுப்பெழுத்துக்கள் எழுத சொல்லிக் கொடுக்கின்றனர். அதே மாதிரி காலையில் படித்தலை உறுதி செய்கிறதுக்கு பெற்றோர்களுக்கும் ஆறுதல் கொடுக்கின்றன. நாங்கள் புலமை கல்வி நிலையம் என்ற ஒரு குரூப் வச்சுருக்கிறோம். அந்த குரூப்பில் எங்களுக்கு எல்லா மெசேஜும் வரும். அதுக்கு நாங்கள் உடனே மெசேஜ் ரிப்பீட் பண்ணுறோம். நாங்கள்
வெரி குட், கெட்டிக்காரி, நிறைய விஷயம் சூப்பராக சொல்லியிருக்காங்க. Good good. Okay,
நாங்கள் மிகவும் சந்தோஷம் அடைகிறோம். இந்த டியூஷன் சென்டர் எங்களுக்கு வழங்கின பெற்றோர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் உதவி செய்த அந்த வெளிநாட்டு உதவி உல இல்லை உதவி செய்த வெளிநாட்டு நல்லுள்ளம் கொண்டவருக்கும் எமது புலமை கல்வி நிலைய பெற்றோர்கள் சார்பாகவும் ஆசிரியர்கள் சார்பாகவும் மாணவர்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பேரண்ட்ஸ் யாராவது
இன்றைய நிகழ்வு மிகவும் மகிழ்ச்சிகரமாக காணப்படுகிறது. ஏனெனில் எமது கல்வி நிலையம் தீக்கிரையாக்கப்பட்டவுடன் சதீசன் நாட்டை நான் சொன்னேன், இதை எப்படி மீடியா கொடுக்குறதுன்னு கேட்க உடனே இப்படி ஒரு மீ சேனல் ஒன்று இருக்குது, கூப்பிடுவோமா சௌமி என்று கேட்டிருந்தவர். அதுக்கமைய நீங்கள் எங்கள் கிளாஸில் கிளாஸில் இருந்த டைம் கூட எங்களுக்கு உங்களோட சிரமத்தையும் பாராமல் இந்த இடத்துக்கு வந்தபடியால் எமது டியூஷன் சென்டர் புத்துயிர் பெற்று புதுப்பொலிவுடன் தற்போது காணப்படுகிறது. மிகுந்த சந்தோஷமாக இருக்கிறது. எமது ஆசிரியர்கள் சிறந்த கொள்கையும் நேர் நேர் சிந்தனை கொண்டவர்கள். எமது மாணவர்களின் எதிர்காலத்தில் தீவிர அக்கறை கொண்டவர்கள். அவர்களுக்கு இக்கதி ஏற்பட்ட நினைத்து மிகவும் கவலை அடைந்தோம். தங்களுடைய உதவி எமக்கு மிகப்பெரிய உதவி. அந்த புலம்பெயர்ந்த நாட்டிலிருந்து முகம் தெரியாத அந்த உறவுகள் எமக்கு இந்த உதவியினை செய்ததற்கு அவர்களுக்கும் அவர்கள் குடும்பம் சார்ந்தவர்களுக்கும் மிக்க நன்றியையும், அவர்கள் நூடோ நீடூழி காலம் வாழ்வதற்கு இறைவனுடைய ஆசி என்றென்றும் இருக்க இருக்கும் எனவும் எமது கல்வி சமூகம் சார்பிலும் பெற்றோர் சார்பிலும் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இத்தொடர்பினை ஏற்படுத்தி தந்த உங்களுக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தீக்கிரையாக்கப்பட்ட இந்த சம்பவத்தை வந்து எங்களுக்கு உடனே ஃபோன் பண்ணி அன்னது தான் சதீஷ் அண்ணா.
இந்த கல்வி நிலையமானது முதல் என்ன கெடுவோட கிடந்தால் அதை கெடு எல்லாத்தையும் கொளுத்தி போட்டாங்க. உண்மையிலே அந்த ஒரு துயர சம்பவத்திலேருந்து நாங்கள் இப்போ மீண்டிருக்கிறோம். என்னென்னு சொன்னால் அந்த துயர சம்பவத்தை இந்த யூடியூப் மூலம் பார்த்த அந்த வெளிநாட்டில் இருக்கின்ற அந்த நல் உள்ளத்துக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். என்னென்னு சொன்னால் அதை எரித்த உடனே இந்த யூடியூப்பில் அந்த சம்பவத்தை பார்த்த உடனே அந்த இதை புதுசாக தான் அந்த டியூஷன் சென்டரை கட்டித்தாரேன்னு சொல்லி எங்களுடைய யூடியூப் சேனலுடைய எங்கள் எங்களோட சாருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டு அவர் ஊடாக இந்த டியூஷன் சென்டரை ஒரு லட்சம் ரூபா பணத்தை கொடுத்து பெற்றோராகிய நாங்களும் மற்ற ஆசிரியர்களும் சேர்ந்து இந்த இடத்தை மிக அழகாக கட்டியிருக்கின்றோம். இருந்தாலும் கூட இந்த நிலத்துக்கு சீமெந்து போட கிடக்குது. மற்றது மழை காலம்னு சொன்னால் கொஞ்சம் தூவானம் தட்டும். இப்போ இந்த கரைக்கும் அந்த கரைக்கும் ஒரு ரெண்டு பக்கமும் ஒரு பத்தி மாதிரி இறக்கி போட்டால் இன்னும் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதையும் பார்க்குறவர்கள் இதுக்கேற்ற உதவியை உங்களால் செய்ய முடிஞ்சால் செய்யுங்கள் என்று கேட்டு அந்த நல்லுள்ளம் கொண்டவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை கூறிக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அங்க அங்க இருங்க, அதுல இருங்களேன், உங்களை இடங்கள்ல இருங்க.
யூடியூப் சேனல் வீடியோவாக நாங்கள் எத்தனையோ வீடியோக்களை போடுறோம். ஆனால் இந்த வீடியோவில் எத்தனை பிள்ளைகள் சந்தோஷம் அடைஞ்சிருக்காங்க, எத்தனை நல்ல உள்ளங்கள் இன்றைக்கி வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறாங்க. அடுத்து இந்த பிள்ளைகள் இந்த கல்வி யோசித்து பாருங்கள். ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருந்தோம், kilinochchi யில் கொஞ்சம் பின்னால் இருக்கிற ஒரு பிரதேசம் இது. பின்தங்கிய பிரதேசம் என்று சொல்ல முடியாது. ஏன்னா பிள்ளைகள்லாம் பார்த்தா நல்லா ஆக்டிவாக செயல்படுறாங்க, இருக்கிறாங்க. ஸோ இந்த காணொளி மூலமாக ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு அப்படின்னும் போது உண்மையிலே நாங்கள் பெருமை கொள்கின்றோம்.
நாங்க
மற்றது என்னென்னு கேட்டால், இந்த ஆசிரியர் முக்கியமாக சொல்ல வேண்டியவர். உண்மையில் இந்த பிள்ளைகளை எப்படி வெளிப்படுத்தியிருக்கிறார். அதே நேரத்தில் இந்த பெற்றோர்கள் இந்த ஆசிரியருக்கு அவ்வளோ சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. மற்றது இவர் வந்து இன்னொருத்தரோட உதவியை பெற்று தான் நான் இதெல்லாம் செய்யணுங்கிற ஒரு எண்ணம் படைத்தவர் கிடையாது. ஸோ அவர் தன்னுடைய முயற்சியாலே செய்யணுங்கிறது தான் அவருடைய எண்ணம். அவ்வாறான இவருடைய இந்த நல்ல எண்ணத்துக்காகத்தான் இவ்வளோ விஷயங்களும் இவ்வளோ வேகமாக சிறப்பாக நடந்திருக்கு அப்படிங்கிறதையும் நாங்கள் இதில் பதிவு செய்யணும்னு ஆசைப்பட்றோம். இன்னும் கொஞ்சம் டி.